ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ pasipayaru Kulambu எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நூறு கிராம் பாசிப்பருப்பை ஒரு மூணு டு நாலு நிமிஷம் நல்லா வ வறுத்துட்டு நல்லா கழுவிட்டு குக்கரில் எடுத்துக்கோங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு நாலு பல் பூண்டு தக்காளி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு பச்சை மிளகா, ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு மஞ்சத்தூள் கால் ஸ்பூன் போட்டுட்டு மூடி போட்டு ஒரு மூணு டு நாலு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. பருப்பு நல்லா இருக்கும், நல்லா வெந்திருக்கான்னு செக் பண்ணிவிட்டு இப்போ நம்ம தாளிச்சிட வேண்டியதுதான். அதுக்கு மூணு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு, கடலைப்பருப்பு, சீரகம், கால் ஸ்பூன் சோம்பு போட்டுட்டு ஆல்ரெடி நாம் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. அதோட மூணு வரமிளகா சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை தழை சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஒரு ரெண்டு டு மூணு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி வேக வச்சு வச்சுருக்க பாசிப்பருப்பை இதோட ஆட் பண்ணிவிட்டு ஒரு கொதி விட்டதுக்கப்புறம் நம்ம பருப்பை அமுத்தி வச்சு நல்லா கடைஞ்சிக்கோங்க. கடைஞ்சாதான் பாசிப்பருப்போட டேஸ்ட்டு கிடைக்கும். இப்போ உப்பு காரமெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு நம்ம பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், pasipayaru Kulambu ரெடி. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.